இன்னும் கால் மணி நேரம் தானே இருக்குது, போட்டுட்ருவேன். அப்பப்போ எடுத்து நான் வீடியோ போடுறது தான் நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேர் கூட பண்ண வேண்டாங்க, லைக் மட்டும் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் போதும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? மதியானம் லஞ்சுக்கெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? மணி இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை மணி? 4:30 மணி ஆகுது. இப்போ தான் நான் மதியானம் சாப்பாடு சாப்பிட போகிறேன். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ரிப்போர்ட் வந்துருச்சு. டாக்டர் மேடம் டெலிவரி கேஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் வந்து என்னென்னு பார்க்க முடில. நாளைக்கு திருச்செந்தூர் கிளம்புறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதியானம் நான் வந்து கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம்பார். இங்கே வருங்க ஒரு சாம்பார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் குழம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புளிக்குழம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரசம், ஒரு மோர். இது எல்லாம் பாருங்கள் எவ்வளோ குழம்புன்னு பார்த்துக்குங்க. இதோட ப்ரைஸ் என்னன்னு சொன்னால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ வகையான குழம்போட வெறும் 90 ரூபா சாப்பாடு. எப்படி இருக்குது சொல்லுங்கள்? நீட்டாக கடையில் வாங்கிட்டு வந்து பேசாமல் கடையிலே வாங்கி சாப்பிட்டுக்கலாம் போலக்கு. அது ஒரு சாப்பாடு வாங்கினா 2 பேர் சாப்பிட்லாங்க. நம்ம வெள்ளைச்சோறு கூட வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் ஒரு கப் அரிசி வச்சுட்டு ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம் போகுது. ஏதாவது பெட்டு வளர்த்துறோம்னா பாருங்கள், வாத்து பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. வாத்து சபரி கொடுத்தாச்சு, காரும் 800 சபரி கொடுத்தாச்சு, ரெண்டுமே கொடுத்தாச்சு. நிறைய பேர் இன்னுமே கேட்டுகிட்டே இருக்கீங்க. பாருங்கள், இது ஒரு அளவுக்கு தான் சாப்பாடு. இப்போ கொஞ்சம் சாப்பாடு கம்மி பண்ணிட்டாங்க, குழம்பு பரவாயில்ல. வீட்டில் ஒரு கப்பு வச்சோம்னா நம்ம குழம்போட சாப்பிட்டு பெட்டுக்கு போட்டுடலாம் சாப்பாடு. ஏதாவது நாய்க்குட்டி வளர்த்துறோமா, வாத்து வளர்த்துறோமா அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். போட்டா சூட் எடுத்தாச்சு. அந்த வீடியோ நாளை முகலுக்கு வரும் பாருங்கள். இந்த வீடியோ எப்போ வந்து இல்லை போட்டுட்றேன். மணி 4:30 ஆயிடுச்சு. இன்னொன்று கால் மணி நேரம் தானே இருக்குது, போட்டுட்ருவேன். அப்பப்போ எடுத்து நான் வீடியோ போடுறது தான் நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேர் கூட பண்ண வேண்டாங்க, லைக் மட்டும் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் போதும். ஷேர் பண்ணுற அளவுக்குலாம் அது ஒர்த்ஃபுல் வீடியோ கிடையாது. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அந்த பெல் ஐக்கான் அமுத்தாமல் நிறைய பேர் இருக்கீங்க, அதையும் கொஞ்சம் பார்த்து பெல் ஐக்கானை கொஞ்சம் தொட்டு விட்ருங்க, நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே லஞ்சுக்கு என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து இத்தனை வகையான குழம்பு சாப்பிட போகிறேன், நீங்களே என்ன சாப்பிட்டீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.